மருத நிலமே மகிமை வளமே பசுமை வயலே பருவமழையே ஏரினசைவே எழுவான் திசையே தொன்மவேரின் தொழிலே தொழிலே பயிர் செய் வாழ்வின் எழிலே எழிலே. தானானே நானே தானே நானா தானானே நானே நே தானே நானா தானானே நானே தானே நானா தானானே நானே நே தானே நானா. நீரின்றி அமையாது இவ்வுலகு ஏரின்றி ஏற்றமேது தேசத்திற்கு. நீரின்றி அமையாது இவ்வுலகு ஏரின்றி ஏற்றமேது தேசத்திற்கு. உழவின்றி உயர்வேது குடிகளிற்கு. நிலமின்றி நிலையாது வாழ்வும் இங்கு நிலமின்றி நிலையாது வாழ்வும் இங்கு. நீரின்றி அமையாது இவ்வுலகு ஏரின்றி ஏற்றமேது தேசத்திற்கு. செம்பொன் பரு
ஓசோன் பாதுகாப்பு உறுதிமொழி. நான் என் சூழலையும் பூமியையும் காப்பாற்ற அன்புடன் உறுதிமொழி செய்கிறேன். ஓசோன் பரப்பை பாதுகாக்க CFC போன்ற கொடிய வாயுக்களை அடக்கிய பொருட்களை பயன்படுத்தாமல் இருப்பேன். மின்சாரத்தை மிச்சமாக்க ஒளிவிளக்குகள் மற்றும் சாதனங்களை தேவையில்லாமல் பயன்படுத்தாமல் இருப்பேன். காற்றாலைகள் மற்றும் குளிர்பதன கருவிகளை பயன்படுத்துவதை குறைப்பேன் மற்றும் பழைய சாதனங்களை புதிதாக மாற்றுவேன். மறுசுழற்சி செய்பவனாகவும் பசுமையான வாழ்க்கை முறையை கடைபிடிப்பவனாகவும் இருப்பேன். வேகமாக வளர்ந்து வரும் சுற்றுச்சூழல் சவால்களை நிவர்த்தி செய்ய மரங்கள் நடுவதை ஊக்குவிப்பேன். எங்கள் பிரபஞ்சத்தை பாதுகாக்கவும் சூரியனின் கோடுகளை தடுக்கவும் ஓசோன் பரப்பின் முக்கியத்துவத்தை புரிந்து மற்றவர்களுக்கு அறிவுரை தருவேன்.
உலக அளவில் எல்லாமே சர்வதேச ஓசோன் தினமாக நாம் கொண்டாடிட்டு இருக்கிறோம். விழிப்புணர்வு வரணுங்கிறக்காக எப்படி நம்மளால தடுக்க.
பழைய சாதனங்களை புதிதாக மாற்றுவேன். மறுசுழற்சி செய்வனாகவும் மின்சாரத்தை.